لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. قال رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. رواه البخاري. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, மாஷா அல்லாஹ் தபாரக் அல்லாஹ், புனிதமான துல்ஹஜ் மாதத்தில் ஹஜ்ஜு பெருநாள் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு ஹுத்துபாவை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் இஸ்லாமும் மனித நேயமுங்கிற தலைப்பில் ஒரு பத்து நிமிஷம் வெயில் வந்து கொளுத்துது எனக்கு தெரியுது, அதுக்கு பிறகு குர்பானியும் கொடுக்கணும். அதனால பத்து நிமிஷத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ஹுத்துபாவை நான் முடிச்சுக்கிறேன். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம மார்க்க வந்து மனித நேயத்தை சொல்லுகின்ற, மனித நேயத்தை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எல்லாரையும் நேசிக்கணும், எல்லார் மேலையும் அன்பு காட்டணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். குர்ஆன் நீங்க படிச்சு பார்த்தீங்களாக்க திருமறைய குர்ஆன்ல சூரத்துல் ஹுஜராத் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயுஹன் நாஸ் இன்னா ஹலகனாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, மனித குலமே, மனித சமுதாயமே என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். அல்லாஹ்வுடைய அழைப்பை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். முஸ்லிம்களே என்று அல்லாஹ் அழைக்கவில்லை, இந்துக்களே என்று அல்லாஹ் அழைக்கவில்லை, கிறித்தவர்களே என்று அல்லாஹ் அழைக்கவில்லை, இந்தியர்களே, இந்தியர் அல்லாத சவுதி நாள் வாழ் மக்களே என்று அல்லாஹ் அல்லாஹ் கூப்பிடாமல் அல்லாஹ்வுடைய அழைப்பு சொல் என்ன என்று சொன்னால், யா ஐயுஹன் நாஸ், மனித குலமே, மனித இனமே, மனித சமுதாயமே என்று அல்லாஹ் கூப்பிட்டு பேசுகிறான். நான் தான் உங்கள் எல்லோரையும் படைத்தேன். அல்லாஹ் பேசுகிறான், நான் தான் உங்கள் எல்லோரையும் படைத்தேன். எப்படி படைத்தேன் என்று சொன்னால், மின் தக்கரி வ உன்சா, முதலில் ஒரு ஆணை படைத்தேன். ஆதம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணை முதலில் படைத்தேன். அந்த ஆணின் மூலமாக ஹவ்வாவை ஒரு பெண்ணை படைத்தேன். அந்த ஆதம் என்று சொல்லக்கூடிய ஆண் மூலமாக ஹவ்வா என்று சொல்லக்கூடிய பெண் மூலமாக உங்கள் எல்லோரையும் நானே படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப என் அருமை சகோதரர்களே, நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்கள். அப்துல்லாவாக இருக்கலாம், ராமசாமியாக இருக்கலாம், டேவிட்டாக இருக்கலாம். நம்முடைய தாய் வந்து யாருதான் தாய்? ஹவ்வா தான் தாய் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லோரும் ஒரு தாய் மக்களாக வாழணும்னு சொல்லக்கூடிய மனித நேயத்தை, பாசத்தை சொல்லுகின்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனாலதான் திருமறை குர்ஆன்ல எல்லாருக்கும் உதவி செய்யுங்க அப்படிங்கிறத பத்தி சூரத்துல் மாயிதா என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். மன் கதல நஃப்ஸம் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்ல் ஃபகன்னமா கதல அன்னாஸ ஜமீஆ. யார் ஒரு உயிரை கொலை செய்கிறாரோ, ஒரு முஸ்லிம் என்று சொல்லவில்லை, முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று சொல்லவில்லை, உயிர் என்று பேசுகிறான். யார் ஒரு உயிரை கொலை செய்கிறார்களோ அவர்கள் மனித சமுதாயத்தை கொலை செய்த பாவிகளை போன்று ஆகிவிட்டார்கள். யார் ஒரு உயிரை காப்பாத்துறாங்களோ அவங்க மனித குலத்தையே காப்பாத்திட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த இந்த வசனம் எது சொல்கிறது? மனித நேயத்தை சொல்லுதுங்கிறதுக்கு இந்த ஆயத்து வந்து அழகான ஆதாரம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு யூதர் மரணித்து விட்டார். அவர் அடக்கம் பண்றதுக்காக யூதர்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய ஜனாசாவை, அவருடைய பிரேதத்தை தூக்கிட்டு போறாங்க. அதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு நிக்கிறாங்க. அந்த யூதரை கண்ணியப்படுத்தும் விதமாக என்ன பண்றாங்க? அவருக்காக எந்திரிச்சு நிக்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் ஒரு யூதர் இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் பதில் சொன்னாங்க, அதுவும் ஒரு உயிர் இல்லையா? யூதர் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்ப அதுவும் ஒரு உயிர் தானப்பா, அந்த உயிரை மதிக்க வேண்டுமா இல்லையா? அந்த பாடியை மதித்து கண்ணியப்படுத்த வேண்டுமா இல்லையா? அதுக்காக நான் எந்திரிச்சு நிக்கிறேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூதருடைய மௌத்துக்காக எந்திரிச்சு நின்று மரியாதை செலுத்தினாங்க என்று சொன்னால், அப்ப நம்ம மார்க்கம் எந்த அளவுக்கு மனித நேயத்தை சொல்லுகின்ற மார்க்கம்ங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் ஆயிரத்தி இருபதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல பதிமூணு வருஷமா மார்க்கத்தை இஸ்லாத்தை சொன்னாங்களே இல்லையா? இஸ்லாம் எடுபடவில்லை. மக்காவாசிகள் நபிகள் நாயகத்தை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, சித்திரவதை செய்கிறாங்க, பல்வேறு முஸ்லிம்களை கொலை செஞ்சாங்க. ஒரு கட்டத்தில் நாட்டை விட்டே துரத்துகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க? அந்த மக்கா என்று சொல்லக்கூடிய நாட்டை விட்டு மதீனா என்கிற இன்னொரு நாட்டிற்கு ஹிஜ்ரத் பண்றாங்க. ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்ட பிறகு அல்லாஹ்வுடைய சோதனை என்ன என்று சொன்னால், மக்காவாசிகளை தண்டிக்க அல்லாஹ் விரும்புகிறான். மக்காவாசிகள் பாவம் செஞ்சாங்கல்ல, அநியாயம் பண்ணாங்கல்ல, பல்வேறு முஸ்லிம்களை கொலை செஞ்சாங்கல்ல, நபிகள் நாயகத்தையே நாட்டை விட்டு துரத்துனாங்கல்ல, அதனால அல்லாஹ் அவர்களை தண்டிக்க விரும்புகிறான். எப்படி தண்டித்தான் என்று சொன்னால், மக்காவில் அல்லாஹ் மழையை நிறுத்திவிட்டான். மக்காவுல மழை பெய்யல, மழை பெய்யாமல் வெயில் வாட்டுகிறது. அந்த வெயிலின் மூலமாக கடுமையான பஞ்சம், சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம வறுமையில மக்கள் வாடுறாங்க, பல்வேறு மக்கள் வறுமையில சாவுறாங்க. ஆடு மாடுகள் கால்நடைகள் எல்லாம் வெயிலின் காரணமாக வறுமையின் காரணமாக செத்து மடிகிறது. என்ன ஆகல, மழை பெய்யல. அப்ப மக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்காத ஒரு தலைவர் அபூ சுஃபியான், அவர் வந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்றாரு. வந்து நபிகள் நாயகத்தை பார்க்கிறாரு, பார்த்து சொல்றாரு, யா முஹம்மத், முஹம்மது அவர்களே, இன்ன கௌமக ஹலகு, உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் மக்காவிலே செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். மழை இல்லாத காரணத்தால், வறுமையின் காரணத்தால், பசியின் காரணத்தால் மக்கள் எல்லாம் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். மக்காவிற்கு மழை பெய்ய வேண்டும், அந்த மக்கள் செழுமை பெற வேண்டும், எனவே மக்காவில் மழை பெய்ய துஆ செய்யுங்கள் என்று இஸ்லாத்தை ஏற்காத அபூ சுஃபியான் ரசூலுல்லாஹ்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பா நீங்க தரப்பா எங்களை அடிச்சீங்க விரட்டுனீங்க என்று சொல்லவில்லை. என்ன சொல்றாங்க? ஃபதஆ லஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்திரார்கள். கையேந்தி, அல்லாஹ்வே மக்காவில் உன்னுடைய ரஹமத்தை இறக்குவாயாக, உன்னுடைய மழையை பொழிய செய்வாயாக அப்படின்னு மதீனாவில் உட்கார்ந்து கொண்டு மக்காவாசிகளுக்காக, இஸ்லாத்தை ஏற்காத மக்களுக்காக துஆ செய்யறாங்க. அந்த துஆவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஃபசுகு அல் கைஸ, மக்காவாசிகளுக்கு அல்லாஹ் பயனுள்ள மழையை பொழிய செய்தான். அந்த மழையின் மூலமாக அவருடைய வறுமையை கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கினான் என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப யாரு அடிச்சாங்களோ, யாரு உதைச்சாங்களோ, யாரு கொலை செஞ்சாங்களோ, யாரு நாட்டை விட்டு துரத்தினார்களோ அவர்களுக்கு கூட நபிகள் நாயகன் அன்பு காட்டினாங்க, பாசம் காட்டினாங்க, அவங்கள மன்னிச்சாங்க, அவங்களுக்காக மழை பொழியுமாறு அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்கன்னு சொன்னா நம்ம மார்க்க மனிதநேயத்தை எந்த அளவுக்கு சொல்லுதுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம் என்று சொல்லி நான் ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி மனித நேயத்தை சொல்கின்ற எல்லாத்து மேலையும் அன்பு காட்டனே, எல்லாரும் மேலையும் பாச காட்டனே, எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிறதுக்கு ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் ஆறாயிரத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க.
மாமின் முஸ்லிமின் கரச கரசன், எந்த ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நட்டுகிறாரோ, முஸ்லிம்களை பொறுத்தவரை என்ன செய்யணும்? மரம் நட்ட வேண்டும். இன்னைக்கு அரசாங்கமே மரம் நட்ட சொல்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் சொல்றாங்க, முஸ்லிம்களே நீங்கள் மரங்களை வளருங்கள், மரங்களை நட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நட்டி அந்த மரம் வளருகிறது, வளர்ந்து பழங்களை தருகிறது. அது வளர்றதுக்கு முன்னாலேயே நட்டிய அந்த முஸ்லிம் மரணித்து விட்டார். புரிஞ்சா? அவர் தான் நட்டுனாரு, அது பெருசா போறதுக்கு முன்னாலேயே அந்த முஸ்லிம் மரணித்து விட்டார். அவர் மரணித்து விட்ட பிறகு அவர் நட்டிய அந்த மரத்தில் ஃபஅகல மின்ஹு இன்சானுன், ஒரு மனிதன் வந்து அந்த பழத்தை பறித்து சாப்பிடுகிறார். அவர் நட்டினாரு, இறந்து போயிட்டாரு. ஒரு மனுஷன் என்ன செய்கிறாரு? அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டாலோ அல்லது ஒரு பறவை அந்த மரத்தில் உட்கார்ந்து பழங்களை கொத்தி திண்டாலோ அல்லது மக்கள் இளப்பாறுவதற்காக அந்த மரத்தின் நிழலில் தங்கினாலோ அல்லது வாகனத்தை அந்த மரத்தின் நிழலில் நிறுத்தினாலோ மின்ஹு சதகா, அது அவர் செய்த தர்மமாக தர்மமாக இருக்கிறது. நட்டிட்டு மூத்தா போயிட்டாருங்க. அவர் மரத்தை நட்டிட்டு மூத்தா போன பிறகு மக்கள் அந்த பழத்தை சாப்பிடுறாங்கல்ல, பறவைகள் சாப்பிடுதா இல்லையா, மக்கள் நிழல்ல வந்து தங்குறாங்களா இல்லையா, இந்த இவ்வளவு நன்மையும் யாருக்கு போய் சேரும்? இந்த மரத்தை நட்டினாரே அவருக்கு போய் சேரும் அப்படின்னு சொன்ன. அப்ப எல்லோருக்குமான உதவி செய்யுங்க, எல்லோருக்குமான உதவி செய்யுங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்களாக்க டிராபிக் வந்து கஷ்டமா இருக்குதா, போக்குவரத்து இடையூறா இருக்க. நபிகள் நாயகத்துடைய காலத்துல ஒரு மரம் விழுந்து விட்டது. அந்த மரம் விழுந்து ரோட்ல கிடக்குது, மக்கள் இங்கிட்டு போக முடியல, அங்கிட்டு போக முடியல. அப்ப சொல்றாங்க, இந்த மரத்தை இங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து அப்புறப்படுத்துறாங்க. யார் அந்த மரத்தை அப்புறப்படுத்தி அந்த போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினாங்களோ அவர்களை பற்றி நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஃபஷக்கர் அல்லாஹ், அவருடைய இந்த சேவையை அல்லாஹ் நன்றியோடு ஏற்றுக்கொண்டார். நன்றியோடு அல்லாஹ் இந்த மரத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினார்ல, போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி அதனால எல்லாருக்கும் செஞ்ச உதவி, எல்லாருக்கும் உதவி செஞ்சனால அவருடைய இந்த உதவியை நன்றியோடு அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான், அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து விட்டான் என்று நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிருக்கிறாங்க. இந்த ஹதீசுகள் பேசுகின்றன. எனவே என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நம்முடைய மார்க்கம் என்பது மனித நேயத்தை வலியுறுத்துகின்ற, எல்லோரிடத்திலும் அன்பு காட்டக்கூடிய, எல்லோருக்கும் உதவி செய்கின்ற அற்புதமான ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டு, சரியாக அமல் செய்து, சரியாக பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் அங்கீகரித்து அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்தையும் அல்லாஹ் ஆக்கி நாளை மறுமையில் மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நபிமார்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு இது போன்று குடும்பம் குடும்பமாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து துஆ செஞ்சுட்டு போங்க.